ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணி வகுப்பு, ஏப்ரல் 7, 2025. பாபா வந்து நம் அனைவரையும் மாயை மீது வெற்றியடையச் செய்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான வருடங்களாக மாயாவை பற்றிய ஞானம் நமக்கு இருந்திருக்கிறது. ரிஷிகள், முனிவர்கள், ஆச்சாரியர்கள் மாயாவை பற்றி பல விஷயங்களை கூறியிருக்கிறார்கள். ஆனால் யாருமே அதனை வெல்வதற்கான சரியான விதிமுறையை கூறவில்லை. மாயாவை வெல்ல வேண்டும் என்று மட்டுமே கூறினார்கள். பாபா வந்து நமது உறங்கிக் கிடக்கும் சக்திகளை விழிப்படைய செய்திருக்கிறார். நீங்கள் பரம தூய்மையான ஆத்மாக்கள் என்று நமக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார். நீங்கள் தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். நீங்கள் கல்ப கல்பத்தின் வெற்றி ரத்தினங்கள். அநேக முறைகள், கோடிக்கணக்கான முறைகள் இந்த மாயாவை நீங்கள் வெற்றியடைந்திருக்கிறீர்கள். சிந்தித்து பார்ப்போம். கோடிக்கணக்கான முறைகள் மாயாவை வென்றவர்களுக்கு இப்போது வெற்றியடைவது என்ன பெரிய விஷயம்? நீங்கள் வெற்றிமணி மாலையின் எப்படிப்பட்ட மணிகள் என்றால், உங்களை நினைவு செய்து பக்தர்கள் கூட தமது தடைகளிலிருந்து விடுபடுகிறார்கள். நினைவுபடுத்திக் கொள்வோம், நான் வெற்றி ரத்தினமாவேன். ஒவ்வொரு கல்பமும் இந்த மாயாவை நான் வென்றிருக்கிறேன். காமத்தை வென்றிருக்கிறேன். கோபத்தை அமைதிப்படுத்தியிருக்கிறேன். பேராசையிலிருந்து விடுபட்டிருக்கிறேன். பற்றுதலிலிருந்து எனது தொடர்பை துண்டித்திருக்கிறேன். அகங்காரத்தினை முழுவதுமாக உடைத்திருக்கிறேன். மேலும் பொறாமை, வெறுப்பு, பகைமை, வீணான சிந்தனைகள் இவை எனது சப்ஜெக்டுகளே அல்ல. எனவே நான் வெற்றியாளராவேன். மீண்டும் வெற்றியடையப் போகிறேன். இந்த ஆன்மீக பெருமிதம் இருக்க வேண்டும். கூடுமென்றால் வெற்றிமணி மாலையில் உங்களது நம்பரை நிச்சயப்படுத்திக் கொள்ளுங்கள். காட்சிப்படுத்துங்கள், இந்த நம்பரில் நான் இருக்கிறேன். இதன் மூலம் நமது முயற்சியின் வேகம் தீவிரப்படும். வெற்றி அடைவதற்கான தீவிரம் அனைத்து தடைகளையும் உடைத்தெறியும். நாம் குறிக்கோளை நோக்கி முன்னேறிக் கொண்டே செல்வோம். எந்த அளவிற்கு வெற்றியின் ஆன்மீக போதை நமக்கு ஏறுமோ அந்த அளவிற்கு உறங்கிக் கிடக்கும் நமது சக்திகள் விழிப்படையும். அவை மாயாவை வெற்றியடைவதற்கு நமக்கு உதவி புரியும். மாயாவை வெற்றியடைவதற்கு ஞானத்தின் பலம், யோகத்தின் பலம் ஆகியவை அவசியமாகும். நாம் நினைவு சொரூபமாக இருக்க வேண்டும். அது மிக உயர்ந்த நிலையாகும். நமது பலவிதமான சொரூபங்களை நினைவுபடுத்தி கொண்டே இருப்போம். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். பாபா எனக்கு வெற்றி அடைவதற்கான திலகத்தை அணிவித்திருக்கிறார். காட்சிப்படுத்துவோம். என் முன்னிலையில் பாப்தாதா இருக்கின்றார். என் தலைமீது தனது கரத்தை வைத்திருக்கிறார். நெற்றியில் திலகம் அணிவிக்கிறார். குழந்தாய், வெற்றியாளராவாய் என்கிறார். இந்த பழைய சம்ஸ்காரங்கள் உன்னுடையவை அல்ல.
தேவ சம்ஸ்காரங்களே உன்னுடையவையாகும். பாபா எனக்கு மாயை மீது வெற்றியடைவதற்கான வரத்தை வழங்கியிருக்கிறார் என்று ஏற்றுக்கொள்வோம். இனி எனது வெற்றி உறுதியானதாகும். எனவே முழு நாளும் மீண்டும் மீண்டும் பாபா வெற்றி திலகமிடுவதை காட்சிப்படுத்தி பார்ப்போம். மேலும் அசரீரி நிலையையும் பயிற்சி செய்வோம். ஏனென்றால் விகாரங்கள் தேக உணர்வால் தான் ஏற்படுகின்றன. எந்த அளவிற்கு நாம் நிராகார நிலையை பயிற்சி செய்வோமோ விகாரங்கள் நம்மை விட்டு சென்றுவிடும். நாம் விகாரங்கள் அற்றவராக ஆகிவிடுவோம். ஏனென்றால் தேக உணர்விலிருந்து விடுபடுகிறோம், வீணான எண்ணங்களிலிருந்து விடுபடுகிறோம். எனவே இன்று வெற்றி ரத்தினமாக இருப்பதன் கூடவே நிராகார நிலையையும் பயிற்சி செய்வோம். எண்ணத்தை உருவாக்குவோம். எனது உடல் மறைந்து விட்டது. உடலின் தத்துவங்கள் இயற்கையின் தத்துவங்களோடு ஐக்கியமாகிவிட்டன. மீதம் இருப்பது நிராகார ஆத்மாவாகிய நான் மட்டுமே. நமது உண்மையான சொரூபத்தில் புத்தியை நிலைக்கச் செய்வோம். அனைத்து எண்ணங்களும் இந்த சொரூபத்தில் உள்ளடங்கிவிடும். இவ்வாறு பயிற்சி செய்து வெற்றி ரத்தினமாக ஆவோம். ஓம் சாந்தி.